அழகா இந்த Sleeve எனக்காக தைச்ச மாதிரியே இருக்கு.
ஆ ஆமாங்க மேம்.
அழகா இருக்குல்ல? நானே போட்டுக்கலாம் போல இருக்கு.
போட்டுக்கோங்க மேம், கண்டிப்பாக போட்டுக்கோங்க மேம்.
என்ன டிசைன் இது?
Frill sleeve ma'am.
Umbrella ஃப்ரில்.
ஆஹா, ஃப்ரில் மேம் இது. ஆமாம்
ஆக்சுவலி இந்த ஃப்ராக்ல தான் நம்ம ஃப்ரில் எல்லாம் வைப்போம். ஸோ இவங்க வந்து ஸ்லீவ்லயே ஃப்ரில் கொடுத்து செம்ம க்யூட்டா இருக்குல்ல பார்க்கறதுக்கு.
ஆமாம், அதே டைப் தான் மேம். ஆமாம் மேம், ஜாஸ்மின் மேம் இது புதுசாக இருக்கட்டும்னுட்டு இப்படி சொல்லி கொடுத்தாங்க மேம்.
ஆ, யாருக்கு தைச்சிருக்கீங்க?
எனக்கு தான் மேம்.
உங்களுக்கு போட்டு பார்த்தீங்களா?
ஆமாம், ஆ சூப்பராக இருக்குது மேம்.
அழகா இருக்கு பார்க்கும்போதே.
ரொம்ப கான்ஃபிடென்ட் வந்துடுச்சு எனக்கு அது தைச்சதுமே.
அவ்வளோதான். ஸோ நமக்கு என்ன பிடிக்குதோ அதை போடணும். அது நம்மளே தைச்சு போடும்போது இன்னும் கொஞ்சம் சந்தோஷம் இல்லை.
அவ்வளோதான். கண்டிப்பாக கண்டிப்பாக மேம்.
ஸோ இதில் கூட நல்லா அழகாக கட் ஒர்க் கொடுத்துட்டு தனித்தனியாக உள்ள வந்து ஒரு ஒரு கட் கொடுத்துட்டு உள்ளே வந்து ஒரு மெட்டீரியல் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க.
ஆமாம்,
ஃபினிஷிங் தாங்க இதில் ஹைலைட்டே. என்னென்னா பொதுவாக ஸ்டூடெண்டோட ப்ளவுஸ்லாம் உள்ள திருப்பி அவ்வளோ சீக்கிரம் நம்ம பார்க்கக்கூடாது, நிறைய பிசுரெல்லாம் இருக்கும். பட் இதில் உள்ள கூட நீங்கள் தாராளமாக பார்க்கலாம் எவ்வளோ நீட் ஃபினிஷிங்.
Yes ma'am.
So ரொம்ப நல்லா இருக்கு. ஸ்லீவ்லேயும் வந்து ஒரு பேட்ச் கொடுத்துட்டு அந்த பால்ஸ் மாதிரி ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இது என்ன டிசைன்?
அது ஒரு புது டிசைன் மேம்.
புது டிசைன்.
ஆ
போட்டா எப்படி நிற்கும்? அப்படியே கிரிப் பண்ணிக்குமா?
ஆ நிற்கிது மேம், நிற்கிது நிற்கிது மேம்.
நிற்குது. அழகா இருக்கு, ரொம்ப கிரியேட்டிவா இருக்கு. இந்த மாதிரி டிசைன்லாம் தைக்கிறதுக்கே ஒரு கான்ஃபிடென்ட் வேணும்ல.
ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக. ஸ்லீவில் ஒரு டிசைன் இருக்குது மேம்.
ஐயோ, ஆ ஓகே, ஹை நெக்கில், காலர்ல ஹை நெக்கில், Sleeve கூட நல்லா இருக்கு.
ஹை, இது ஹை நெக் மேம் இது. ஆமாம்
இது கொஞ்சம் டிஃப்ரெண்டா அழகா ஃபோல்டு பண்ணி இங்க குட்டி குட்டி பெட்டல்ஸ்லாம் கொடுத்து ம் நல்லா இருக்கே.
ஆமாங்க மேம். ஒரு லீஃப் மாதிரி கொடுத்துருக்கேன் மேம்.
இந்த டிசைன்ல எப்படி நீங்களே செலக்ட் பண்ணீங்களா இல்ல சொல்லி கொடுத்தாங்க?
ஆ நானும் செலக்ட் பண்ணேன், மேமும் சொல்லி கொடுத்தாங்க மேம். நான் செலக்ட் பண்ணேன் மேம்.
ஓகே, ஸோ நல்லா பேட் வச்சுட்டு க்ளோஸ் நெக்கில் ஃபுல்லாக ஃப்ரில் டிசைன், ஃப்ரண்ட்டு பேக் டிசைனும் வந்து ஃப்ரில்லு.
ம்
எப்படி இந்த ஃபினிஷிங் எல்லாம் இவ்வளோ நீட்டாக வந்துச்சு? உண்மையிலேயே ரொம்ப பார்க்கும்போதே வாவ் அப்படிதான் தோணுது.
ஆமாம் ஆமாங்க மேம், ஆமாங்க மேம், ஆமாங்க மேம்.
இதெல்லாம் தனித்தனியாக வச்சிங்களா? தனியாக வச்சு அதில் ஒரு பீஸ் கொடுத்து தைச்சிருக்கீங்கல்ல?
ஒன் வீக்கே ஃபுல்லாக ஒரு ப்ளவுஸ் தைச்சோம் மேம்.
ஆ, அழகா இருக்கு.
ஆமாம் ஆமாங்க
அந்த ஃபினிஷிங் தான் இதில் செம்ம. ஸ்லீவ்ல கூட பார்த்தீங்கன்னா வந்து அந்த பீடெல்லாம் வச்சு டிசைன் பண்ணியிருக்கீங்க.
மேம்,
சூப்பராக இருக்கு. ஸ்கேலப் டிசைனா இப்போ செம்ம ட்ரெண்டிங்கில் இருக்கிற ஸ்கேலப் டிசைன்.
ஆமாங்க மேம், ஆமாங்க
ஸோ இதுலேயும் வந்து நடுவில் அழகாக ஒரு பவு மாதிரி கொடுத்துட்டு ஸ்லீவு ம் பிரின்ஸ் கட்டு, பிரின்ஸ் கட்லேயும் வந்து பைப்பிங் கொடுத்துருக்கீங்க.
ஆமாங்க. முன்னாடி பிரின்ஸ் கட் மேம். ஆமாங்க மேம்.
ஃபிட்டிங்லாம் எப்படி இருக்கு போட்டு பார்த்தீங்களா?
ரொம்ப நல்லா இருக்கு மேம், நல்லா இருக்கு மேம்.
நல்லா இருக்கு. ஸோ நீங்கள் பேசிக் டு அட்வான்ஸ் லெவல் எடுத்திருக்கீங்க.
ஆமாங்க மேம், ஆமாங்க.
இப்போ பேசிக் அப்படிங்கிறதுல நீங்கள் என்னென்ன கற்றுக்கிட்டீங்க?
இது டாட்டு கரெக்டாக அந்த சீட் ஆகுறதுக்கு எப்படி எடுக்கணும், எவ்வளோ இன்ச்சுக்கு எடுக்கணும், அது கற்றுக்கிட்டேன் மேம்.
ம் ம் ஓகே.
ஆ
ஸோ ஏன்னா சில பேர் வந்து எனக்கு பேசிக்லாம் தெரியுங்க, எனக்கு அட்வான்ஸ் மட்டும் கற்றுக்கிட்டா போதும்னு கேட்குறாங்க.
இல்லை இல்லை மேம், பே பேசிக்லேயே நிறைய விஷயங்கள் புதுசாக இருக்குது மேம்.
ம்
புதுசாக இருக்குது. பட்டி எவ்வளோ இன்ச்சுக்கு கரெக்டாக கட் பண்ணணும், டாட் எவ்வளோ பிடிக்கணும், இந்த சைஸ்க்கு எவ்வளோ பிடிக்கணுன்றது சொல்ல, அது புதுசாக கற்றுக்கிட்டேன் மேம்.
பேசிக் தான். ஆமாம், ஏன்னா அதுலேயே நமக்கு டவுட் இருந்துச்சு அப்படின்னா ப்ளவுஸ் தைக்கும் போது இங்கே ஹாம்பிள் கிட்ட லூஸ் வர்றது, டைட் வர்றது, ஷோல்டர் இழுத்துட்டு வர்றது, கப் ஷேப் ஒழுங்காக உட்காராம போகிறது, இதெல்லாம் நடக்கும்.
ஆமாம் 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 ஆமாம்
இதெல்லாம் நீங்கள் கிளியர் ஆகாமல் அட்வான்ஸ் கற்றுக்கிட்டு யூஸே இல்லை. ஸோ அதனால பேசிக்லேயே நாங்கள் அதெல்லாம் கவர் பண்ணி அட்வான்ஸில் இந்த மாதிரி ப்ளவுஸில் pattern work, patch work, different different sleeve neck designs எல்லாம் சொல்லி கொடுக்குறோம்.
ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக.
செம்மையாக இருக்குப்பா இந்த டிசைனை, ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
ஆமாங்க மேம்.
உங்களோட டிசைன்லாம் இது வரைக்கும் நான் நிறைய பார்க்காத டிசைனாக இருக்குது.
ஆமாம், நான் செலக்ட் பண்ணேன்.
செம்ம டஃப்பாக உங்க டீச்சருக்கு ஒர்க் கொடுத்துருக்கீங்கன்னு நினைக்கிறேன் இல்லை?
ஆமாம், ஆமாங்க மேம்.
ரொம்ப நல்லா இருக்கு. அண்ட் ஃப்ரண்ட்டு பார்த்தீங்கன்னா வந்து பிரின்ஸ் கட் ரொம்ப பிடிக்குமோ?
இல்லை மேம், இப்போ இங்கே வந்த அப்புறமா தான் பிரின்ஸ் கட்டை கற்றுக்கிட்டேன். அதனால் ஃபுல்லாக அதுவே ட்ரை பண்ணிடலாம்.
Okay okay Katori blouse.
இது katori ma'am.
So அதில் வந்து பின்னாடி நல்ல ஒரு அழகான தாமரை பூ டபுள் கலரில், ஸ்லீவ்லேயும் வந்து ஒரு மூணு சாக்லேட் டிசைன், அதை பவு மாதிரி இருக்கு பார்க்கறதுக்கு.
Sleeve ஒரு டிசைன் சாக்லேட்டு. ஆமாம், ஆமாங்க. ஆ,
ஸோ இதுவும் நல்லா இருக்குல்ல?
ஆமாங்க மேம்.
இதுலேயே வந்து நெட்டுலேயே ஃப்ளவர் வச்சுருக்கீங்க.
ஆமாம், ஆமாங்க மேம்.
இது என்ன பேட்டர்ன் இது ஆக்சுவலி?
இது வந்துட்டு இது ஒரு ம Madhubala.
Madhubala design.
Yes ma'am, Madhubala.
Madhubala design. So இப்போ ரொம்ப ட்ரெண்டிங்கில் ஃப்ரண்ட்ல இருந்து நாட்டு கட்டுறது பின்னாடி.
ஆமாம் ஆமாம்.
நான் கூட ஒரு ப்ளவுஸ் வச்சுருக்கேன் இந்த மாதிரி, நான் போடலை.
அம்ப்ரல்லா. ஆ, சரி.
ஸோ உங்ககிட்டயே கொடுக்கலாம் போல இருக்கேன், நிறைய டிசைன்லாம் எனக்கு தைச்சு கொடுங்கன்னு சொல்லிட்டு.
கண்டிப்பாக தைச்சி தரேன், தைச்சி தரேன், ஆ, தைச்சி தருவேன்.
சரிங்களா? இப்படிதான் சொல்கிறாங்க. எல்லாம் தைச்சு முடிச்சதுக்கப்புறம் ரொம்ப பிஸி ஆயிடுறாங்க கிளாஸ் முடிச்சுட்டு. சாரி மேம், ஆல்ரெடி நிறைய ஆர்டர்ஸ் இருக்குது எனக்கு, ஸோ டைம் இல்லை.
இல்லை மேம், நான் தைச்சி தருவேன்.
பட் அப்படி சொல்லும் போது எங்களுக்கு சந்தோஷம்தான். ஃபைனலாக ஒரு பட்டாம்பூச்சி ஃபுல் காலரில் ஒரு பட்டர்ஃப்ளை நெட்டடு ஸ்லீவ்லேயும் அதே பட்டாம்பூச்சி பறக்க விட்டுருக்காங்க.
ஃபுல் காலர். ஆமாம். ஸ்லீவில் ஒரு பட்டர்ஃப்ளை. ஆமாம்.
ரொம்ப நல்லா இருக்கு.
ஆ,
ஸோ நெக்ஸ்ட் பிளான் என்னது திலகா உங்களுக்கு?
கொஞ்ச நாள் வீட்டில் தைச்சிட்டு அப்புறமா கடை வைக்கலாங்க.
கடை வைக்க போறீங்க. ஸோ பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க.
ஆமாம், பண் ஆ பண்ண போகிறேன்.
கங்க்ராட்ஸ், நல்லா பண்ணுங்க.
Thank you ma'am.
Insta ID இருக்கு இல்லையா?
இருக்கு மேம், பண்ணிக்கலாம் மேம்.
கொலா பண்ணிடலாம். ஸோ திலகாவோட இன்ஸ்டா ஐடியை நான் கொலா பண்ணுறேன், போய் பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க, ஆர்டர் கொடுங்க. சேலம் தானே நீங்கள்? சேலம் எந்த ஏரியா?
ஆமாம், சேலம் அம்மாப்பேட்டை.
சேலம் அம்மாப்பேட்டை. பட் எங்கேருந்து வேணாலும் நீங்கள் ஆர்டர் கொடுக்கலாம், அவங்க உங்களுக்கு டெலிவரி பண்ணிடுவாங்க தைச்சு, இல்லையா?
ஆமாம் ஆமாம் மேம், ஆமாம்.
All the best.
Thank you ma'am. ஒரு Hug பண்ணிக்கலாமா ma'am?
Thank you. Yeah sure.
Thank you, thank you ma'am.
Thank you.
I love you ma'am.
Love you too.
Thank you ma'am.
Love you எல்லாம் சொல்கிறாங்க எனக்கு.